எவ்வாறு கோவிட் பெருந்தொற்று ஒரு சமூகத்தை, ஒரு நாட்டுடைய பொருளாதாரத்தை, வாழ்வியலை மிகப்பெரிய அளவில் மாற்றி போட்டதோ, அதே அளவு உயிரிழப்பு இல்லை என்றாலும் கூட மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி நம்மை சிரமப்படுத்துகின்ற நோய்களில் இன்றைக்கு சர்க்கரை நோய் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த கருத்தார் அரிசியை உணவாக நாம் உட்கொள்ளும் போது படிப்படியாக குடலுடைய அலை இயக்கம், கழிவு நீக்கம், முறையான கழிவு நீக்கம், உணவில் இருக்கக்கூடிய சத்துக்களை உறிஞ்சக்கூடிய அளவுக்கு குடலுடைய பலம் அதிகரித்து நம் ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். பன்னிரண்டு வயது இருக்கக்கூடிய பெண் குழந்தையிலிருந்து ஐம்பது வயது இருக்கக்கூடிய பெண்கள் வரை மாதவிலக்கு கோளாறுகளால் பாதிக்காதவர்கள், பாதிக்கப்படாதவர்கள்னு யாருமே கிடையாது. மாதவிலக்கு கோளாறுகளுக்காக மருந்து மாத்திரை, மாதவிலக்கு கோளாறுகளுக்காக நிறைய வகையான முயற்சிகள் எல்லாமே பழுதடைந்து கடைசியில் அறுவை சிகிச்சை வரை செல்லக்கூடியவர்களும் நிறைய பேர் இருக்கிறத பார்க்கணும். namma doctor YouTube நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய welness குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். unavay marundhu. தினசரி உணவில் நாம் சாப்பிடுகின்ற பொருட்களை சிறிது மாற்றம் செய்யும்போது அந்த பொருட்கள் எவ்வாறு நம் ஆரோக்கியத்திற்கு உதவி செய்கிறது அப்படிங்கிற ஒரு நேர்மறை எண்ணங்களோடு அவற்றை நாம் சாப்பிடும்போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, நோயற்ற வாழ்க்கையும் இன்றைக்கு சாத்தியமான விஷயமாகவே மாறிவிடுவதை பார்க்கிறோம். அந்த வகையில் பாரம்பரிய அரிசி வகைகளை பற்றியும் அந்த அரிசி வகைகள் எவ்வாறு நம் ஆரோக்கியத்திற்கு உதவி செய்கிறது அப்படிங்கிறதை பற்றியும் விவரமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வகையில் இன்றைக்கு கருத்தார் அரிசின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான பாரம்பரிய அரிசி வகையை பற்றி தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த கருத்தார் அரிசியுடைய மிக முக்கியமான ஒரு மருத்துவ குணம் என்னன்னா, இதயத்தை பலப்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த ஒரு அரிசின்னு சொல்லலாம். சமீப கால ஆய்வறிக்கைகளை நாம் பார்க்கும்போது, குறிப்பாக கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு இதய நோய்களுடைய தாக்கமோ இதய நோய்களால் ஏற்படுகின்ற உயிரிழப்புகளுடைய ஆதிக்கமோ மிக அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். என்ன காரணம்னு புரிவதற்கு முன்பாகவே ஒருவேளை நீண்ட கால இதய நோய் இருந்து கவனிக்காமல் இருந்திருப்போமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்து இதயத்திற்கான பரிசோதனை செய்து எல்லாமே சரியாகத்தான் இருக்கிறதுன்னு சொல்லும்போது கூட திடீரென்று ஏற்படுகின்ற மாரடைப்புகளும் அது சார்ந்த சிரமங்களும் நம்மை புரட்டி போட்டு விடுவதை பார்க்கிறோம். அந்த வகையில் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது இதய ஆரோக்கியத்தை மீட்டெடுப்பதற்கு நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்துகளில் மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற ஒரு அரிசியாக இந்த கருத்தார் அரிசி அப்படின்றது இருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
இதய நோய்கள் எவ்வாறு இன்றைய நம்மை பாடாய்படுத்துகிறதோ அதே போல நம்மை பாடாய்படுத்துகின்ற மற்றொரு நோய் தான் நீரிழிவு நோய். இன்றைக்கு சர்க்கரை நோயினால் பாதிக்கப்படுபவர்கள், பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் நம்ம ஒரு நான்கு பேர் இருக்கக்கூடிய குடும்பத்தில் ஒருத்தராவது இருக்கிறத பார்க்குறோம். இன்றைக்கு குளோபல் பேண்டமிக் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வாறு கோவிட் பெருந்தொற்று ஒரு சமூகத்தை, ஒரு நாட்டுடைய பொருளாதாரத்தை, வாழ்வியலை மிகப்பெரிய அளவில் மாற்றி போட்டதோ அதே அளவு உயிரிழப்பு இல்லை என்றாலும் கூட மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி நம்மை சிரமப்படுத்துகின்ற நோய்களில் இன்றைக்கு சர்க்கரை நோய் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். சர்க்கரை நோயிலிருந்து முழுமையாக விடைபெறவும், சர்க்கரை நோயிலிருந்து முழுமையான கட்டுப்பாட்டை அடையவும், சர்க்கரை நோயுடைய பக்க விளைவுகளற்ற ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை நமக்கு வேண்டும்னு நம்ம நினைத்தாலோ இவை அனைத்துக்குமே நமக்கு உதவி செய்கின்ற அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த கருத்தார் அரிசியை சொல்லலாம். நீங்கள் எந்த வகையான சிகிச்சைக்கு, எந்த வகையான சிகிச்சையில் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த முயற்சி செய்து கொண்டிருந்தாலும் கூட கருத்தார் அரிசியை உணவாக நீங்கள் சாப்பிடும்போது அந்த கட்டுப்பாடு இன்னும் அதிகமாகி ஆரோக்கியமான மகிழ்ச்சியான வாழ்க்கை நமக்கு கிடைப்பது அப்படிங்கிறது சாத்தியம்தான். செரிமான மண்டல நோய்களில் பசியின்மை அப்படிங்கிற நோயில் ஆரம்பித்து வயிறு வாய்வு தொந்தரவு வகையும், அதே போல் மலச்சிக்கலில் ஆரம்பித்து மிகப்பெரிய அளவில் நமக்கு மலச்சிக்கல் தினசரி காலை நேரங்களில் சிரமப்படுத்தி விடுவதையும் பார்க்கிறோம். இந்த மலம் கழிக்காமல் இருக்கக்கூடிய மலச்சிக்கல் அப்படிங்கிறது இல்லை. மலம் காலை எழுந்த உடனேயே மூன்று முறை நான்கு முறையாவது நான் மலம் கழிக்க வேண்டும்ங்கிற உந்துதல் ஏற்பட்டு வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவு முழுமையாக வெளியேறாமல் இருப்பது போல ஒரு உணர்வு எனக்கு ஏற்படுகிறது. இதனாலேயே அலுவலகம் செல்வதும் வெளியில் செல்வதும் பெரும்பாலும் தவிர்க்க முடியுமாங்கிற ஒரு பய உணர்ச்சி ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது நிறைய வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் ஆண்களுக்கு சிரமமாக இருக்கிறத பார்க்குறோம். இது சார்ந்த சிரமங்களை நாம் மாற்ற, ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க நமக்கு உதவி செய்யக்கூடிய அருமருந்துகளில் ஒன்றாக இந்த கருத்தார் அரிசியை நம்ம சொல்லலாம். இந்த கருத்தார் அரிசியை உணவாக நாம் உட்கொள்ளும் போது படிப்படியாக குடலுடைய அலை இயக்கம், கழிவு நீக்கம், முறையான கழிவு நீக்கம், உணவில் இருக்கக்கூடிய சத்துக்களை உறிஞ்சக்கூடிய அளவுக்கு குடலுடைய பலம் அதிகரித்து நம் ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். உடல் எடை குறைய வேண்டும்ங்கிற ஆவல் நம்மில் நிறைய பேருக்கு உண்டு. உடல் எடை குறைவதற்கான நிறைய முயற்சிகளை நாம் தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த முயற்சிகளுக்கு ஒரு கூடுதல் பலன் அளிக்கக்கூடிய வகையில் இந்த கருத்தார் அரிசியை நாம் சாப்பிட ஆரம்பிக்கும் போது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய எடை குறைப்பு முயற்சி பெரிய நல் முயற்சியாக மாறி உடல் எடை வேகமாக குறைவதை பார்க்க முடியும். உடல் எடை குறைய வேண்டும்ங்கிற முயற்சியில் இருக்கக்கூடிய குழந்தைகள், பெரியவர்கள் நாம் யார் இருந்தாலும் கருத்தார் அரிசியை உணவாக நாம் எடுத்துக்கொண்டாலே போதும். இரத்த உற்பத்தி அதிகமாக, எலும்புகளுடைய வலிமை அதிகமாக, எலும்பு மஜ்ஜையுடைய ஆரோக்கியம் அதிகமாக இந்த கருத்தார் அரிசி ஒரு சிறந்த உணவுன்னு சொல்லலாம்.
பொதுவாக நாம் சாப்பிடுகின்ற உணவுகள் நம்ம உடம்புல முதல்ல உடல் தாதுவாக மாறிய பிறகு முதலில் இரத்தமும், பிறகு தசையும், பிறகு கொழுப்பும், பிறகு எலும்பும், பிறகு எலும்பு மஜ்ஜையும், பிறகு இனப்பெருக்க மண்டலத்துக்கு தேவையான சத்துக்களும், கடைசியாக நாளமிலா சுரப்பிகளும் நோய் எதிர்ப்பு சக்தியும் உருவாகிறத பார்க்குறோம். அந்த வகையில் இரத்த உற்பத்தி அப்படின்னு வரும்போதே நம்முடைய தசை மற்றும் கொழுப்பு மண்டல ஆரோக்கியம் உறுதிப்பட்டு விடுவதை பார்க்கிறோம். எவ்வாறு கொழுப்பு மண்டலம் ஆரோக்கியப்படுகிறதோ அதை பொறுத்தே நம்முடைய எலும்பு மற்றும் எலும்பு மஜ்ஜை மண்டலம் ஆரோக்கியப்படுவதை பார்க்கிறோம். எலும்பும் எலும்பு மஜ்ஜை மண்டலம் ஆரோக்கியம் அடையும் போது நம்முடைய இனப்பெருக்க மண்டலமும் நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலமும் கூட பெரிய அளவில் மாற்றமடைந்து விடுவதை பார்க்கிறோம். இது சார்ந்த சத்துக்கள் நம்ம உடம்புல கிடைக்கணும் அப்படின்னா உடலுடைய ஏழு வகையான தாதுக்களும் உடலுடைய நோய் எதிர்ப்பி உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் நம்முடைய நாளமிலா சுரப்பிகளுடைய ஆரோக்கியமும் மேம்பட வேண்டும் வரும்போது அதற்கு இந்த கருத்தார் அரிசி ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். மூளையுடைய செயல்பாடு, கல்லீரலுடைய செயல்பாடு, மாதவிலக்கு குறிப்பாக சீராக, உடல் சூடு குறைய, இதய உறுப்புகளும் இரத்த மண்டல நோய்களும் அற்ற ஆரோக்கியமான வாழ்க்கை, இவை அனைத்துக்கும் மேலாக வயதான தோற்றமற்ற இளமையான வாழ்க்கை வேண்டும் வரும்போது கருத்தார் அரிசியை விட சிறந்த உணவுங்கிறது ஒன்றும் கிடையாது. இன்றைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், குறிப்பாக பன்னிரெண்டு வயது இருக்கக்கூடிய பெண் குழந்தையிலிருந்து ஐம்பது வயது இருக்கக்கூடிய பெண்கள் வரை மாதவிலக்கு கோளாறுகளால் பாதிக்காதவர்கள் பாதிக்கப்படாதவர்கள்னு யாருமே கிடையாது. மாதவிலக்கு கோளாறுகளுக்காக மருந்து மாத்திரை, மாதவிலக்கு கோளாறுகளுக்காக நிறைய வகையான முயற்சிகள் எல்லாமே பழுதடைந்து கடைசியில் அறுவை சிகிச்சை வரை செல்லக்கூடியவர்களும் நிறைய பேர் இருக்கிறத பார்க்குறோம். அப்போ நம்முடைய தாய்க்கு ஏற்பட்ட பாதிப்பு, தமக்கைக்கு ஏற்பட்ட பாதிப்பு, நம்முடைய குழந்தைகளுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் மாதவிலக்கு கோளாறுகளால் ஏற்படுகின்ற மரபணு நோய்களும் இன்றைக்கு நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்குறோம். அப்போ இது சார்ந்த சிரமத்தை நாம் மாற்ற வேண்டும். இது சார்ந்த சிரமங்களிலிருந்து முழுமையான மாற்றத்தை நாம் மா அடைய வேண்டும் அப்படின்னு வரும்போது பெரிய அளவு அதற்கு உதவி செய்கின்ற அருமருந்துகளில் ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா கருத்தார் அரிசி. இன்றைக்கு பெண்கள் இருக்கக்கூடிய, பெண் குழந்தைகள் இருக்கக்கூடிய மாதவிலக்கு கோளாறுகள் அற்றோ அல்லது மாதவிலக்கு கோளாறுகளால் அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் யாராக இருந்தாலும் மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய உணவுகளை தவிர்த்து நீங்கள் இந்த கருத்தார் அரிசியை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு சிறு மாற்றத்தை மட்டும் செய்து பாருங்கள். குறைந்தது ஏழு மண்டலங்கள் சாப்பிடுகின்ற ஒரு மாற்றத்தை மட்டும் செய்து பாருங்கள். உங்கள் மாதவிலக்கு கோளாறுகள் ஆரம்பித்து உடல் இதய ஆரோக்கியத்திலிருந்து சர்க்கரை நோயிலிருந்து எல்லாமே கட்டுப்படுவதை நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு இந்த கருத்தார் அரிசியை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு சிறு மாற்றத்தை நாம் ஏன் இந்த கருத்தார் அரிசி எவ்வாறு நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்தை விளைவிக்கிறது அப்படிங்கிற ஒரு நேர்மறை எண்ணத்தோடு சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மால் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய welness guruji dr gowthaman. நன்றி, வணக்கம்.